ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பல முறை நான் உன்னை தேடி உன்னை பார்த்து உன்கிட்ட பல விஷயங்களை சொல்ல வந்தேன். ஆனால் நீ எல்லாத்தையும் தவற விட்டுட்டு இப்போ வாழ்க்கை பாதையில் எந்த பக்கம் போகிறது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க. இந்த முறை மறுபடியும் ஒரு கடைசி வாய்ப்பு கொடுக்கலாம், உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிடலான்ற நம்பிக்கையோடு தான் உன்னை தேடி வந்தேன். நல்ல வேளை இப்போதாவது நான் சொல்வதை கேட்க வந்து விட்டாய் அல்லவா? இப்போ சொல்கிறேன் கேளு. நீ இழந்ததையெல்லாம் கண்டிப்பாக உன் கைகளில் நான் மீட்டெடுத்து ஒப்படைச்சிடுறேன். இதற்கு முன்பு நீ எதனால் எதை எப்படி இழந்தாயின்னு உனக்கு தெரியும் தானே? இனிமே நீ எதையும் இழக்காத அளவுக்கு உன் செயல்களையும் சிந்தனைகளையும் நீ சரியா வச்சுக்கோ. எந்த விஷயமும் கையில் இருக்கும்போது அதன் அருமை புரிவதில்லை. அதை போலதான் உன் கூட இருக்கக்கூடிய விஷயங்களோ பொருட்களோ உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளோ அவர்களுடைய அருமை புரிமை புரியாம நீ நடந்துக்கிற. இனிமேலாவது உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் அதன் அருமைகளையும் புரிந்து நடந்து கொள். நீ இழந்ததையெல்லாம் கண்டிப்பா உன் கைகளில் நான் மீட்டெடுத்து ஒப்படைக்கிறேன். உன் வருமானத்துல உன் வாழ்க்கையில உனக்கு தேவைக்கு போக எஞ்சி இருப்பதையெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய். உன் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். சில சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் உனக்கான விஷயங்கள் சரியா நடந்திருக்கான்றதை யோசி. சந்தர்ப்ப சூழ்நிலை உனக்கு சாதகமா இல்லைனாலும் கூட நீ முயற்சி செய்யவோ முடிவெடுக்கவோ தயங்கவில்லை தானே? உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் முயற்சிக்கும் நம்பிக்கையோடு நீ எடுத்த முடிவுகளுக்கும் சேர்த்துதான் இந்த முருகன் இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அனைத்தையும் உனக்கு சாதகமாக்கி நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த முருகன் நான் செய்ய போறேன். நீ எப்போதும் புத்திசாலித்தனமா இருக்கணும். அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு மனசை குழப்பிக்காம உன் அப்பன் முருகன் உனக்கு எல்லாமுமாய் உன் கூடவே இருப்பேன்ற நம்பிக்கையோட இரு. எத்தனையோ தெய்வங்களை வணங்கிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியில தானே என்னை தேடி வந்த. இருந்தாலும் நான் கண்டிப்பா உன்னை நிம்மதியா நல்லபடியா வாழ வைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கை அழகானதாக சிறப்பானதாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். சில நேரங்கள்ல சில முடிவுகளை எடுக்க ரொம்ப பயப்படுற. வாழ்க்கைனா சில சோதனைகள் வரும் போகும். நீ ஒருபோதும் முடிவெடுக்க தயங்காதே என் செல்வமே. நீ எடுக்கும் முடிவு கஷ்டமா இருக்குமோ கடினமா இருக்குமோ தப்பா போயிடுமோ தவறா நடந்துடுமோன்ற அந்த சிந்தனையும் குழப்பமும் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக உன்னுடைய அன்பு அப்பனாக இந்த முருகன் நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும்படி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். வாழ்க்கையில அது தப்பா போயிருமோ இது தப்பா போயிருமோன்னு எதுக்கெடுத்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்காத.
எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ எந்த எதிர்மறை எண்ணங்களுக்கும் சக்தி கொடுக்காதே. எல்லா நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் நான் உனக்கான வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை எதிர்கொண்டு வாழ தயாராகு. தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி போட்டுட்டு நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோடு இருந்தீனா நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த முருகன் செய்வேன். ஜாதகம், நேரம், சூழ்நிலை அது இதுன்னு யோசிச்சு குழம்பாதே. எப்போதும் நீ தெளிவாக இரு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ முன்னேறி நல்லபடியாக நல்லதை எதிர்கொள்ளும்படி இந்த முருகன் உனக்கு துணையாக வந்து நிற்கிறேன். எதை பற்றியும் யோசிக்காம குழம்பாம நீ தெளிவாக இருந்தா மட்டும்தான் நான் உனக்கானதை உன் கைகளை ஒப்படைக்க முடியும். அப்பா முருகா, நான் எந்த தப்பும் செய்யலை, யாருக்கும் எந்த பாவமும் துரோகமும் செய்யலையே. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கர்ம வினைகள் என்ன பாடா படுத்துதுன்னு என்னிடம் கேட்டாயல்லவா? இதோ உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் குறைத்து உன் வாழ்க்கையை பட்டை தீட்டிய வைரம் போல வெற்றிகரமாக ஜொலிக்க வைக்கிறேன். இது வரைக்கும் பல கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் அனுபவிச்சு முடிச்சிட்டதானே. இனி வரக்கூடிய நாட்கள்ல உன் வாழ்க்கை அழகாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ பேசும் வார்த்தைகளிலும் செய்யும் செயல்களிலும் கவனமாக இரு. உனக்கு இருக்கிற சோதனை, வேதனை, கவலை அத்தனையையும் போக்கி உனக்கான நல்ல வாழ்க்கையை நானே உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். இப்போது நீ எவ்வளோ பெரிய வலியையும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் இருக்கும் போராட்டங்களை எல்லாம் நீக்கி நீ மிகவும் சந்தோஷமா நிம்மதியா உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழும்படி உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அடுத்தடுத்து பல அதிசயங்கள் இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் நீ மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த முருகன் செய்ய போறேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உன் கர்ம வினைகளையும் நான் தீர்த்து காணாமல் போகச் செய்வேன். உன் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடிச்சு உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கை இனி பிரகாசமாக இருக்கும் என் செல்வமே. எந்த விஷயத்தையும் யோசிச்சு எப்போதும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காத. எந்த விஷயத்தில் உனக்கு குழப்பம் வந்தாலும் சந்தேகம் வந்தாலும் அதை இந்த முருகனின் பாதத்துல ஒப்படைச்சிடு. கண்டிப்பா உனக்கான பதிலை ஏதாவது ஒரு வழியில யாருடைய ரூபத்திலாவது வந்து உனக்கு புரிய வைப்பேன். என் அன்புக்கு பிடிச்ச, என் மனசுக்கு பிடிச்ச பிரியமான பிள்ளையாகிய நீ மனசு கலங்கும் போது வருத்தப்படும் போது நான் உனக்காக வந்து நிற்க மாட்டேனா என்ன? எப்போதும் தைரியமாறு. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். உன் பிரச்சனைகள் அனைத்துக்கும் நான் நிச்சயம் ஒரு நல்ல தீர்வை கொடுப்பேன். உனக்கு தடங்களாக இருக்கும் அனைத்தையும் சரி செஞ்சு உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி வந்து சேரும். நிறுத்தி வச்சிருக்க முயற்சிகளை மறுபடியும் செய்ய ஆரம்பி.
உன் மனசுக்கு தைரியம் கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படியும் இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். இதுவரைக்கும் மறைத்து வைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாம் இப்போது உன் கண்ணுக்கு தெளிவாக புலப்பட ஆரம்பிக்கும். உன் பொருளாதார நிலைமையை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் சிறப்பாக நடத்தி தரப்போறேன். உன் திறமைக்கும் உழைப்புக்கும் உரிய நல்ல பரிசு கிடைக்கப் போகுது. அடுத்தடுத்து பல நல்ல விஷயங்கள் சுபமங்கலமாக உன் வாழ்க்கையில நடந்து முடியும். உன் மனசுல மகிழ்ச்சி பெருகும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த முருகன் செய்ய போறேன். நீ செஞ்ச விரதங்களுக்கும் நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபத்துக்கும் உன் பொறுமைக்கும் உன் பிரார்த்தனைகளுக்கும் சேர்த்து நல்ல பலன் கிடைக்க போகுது. எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு முயற்சி செய். ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு வெற்றி உண்டாகும்படி இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்ட நான் எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். இங்கு எதுவுமே காலதாமதமாக விடமாட்டேன். உனக்கு சேர வேண்டிய அனைத்தையும் சரியான நேரத்தில் உரிய காலத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ நினைச்சது நடக்காம போயிருமோன்னு நீயாகவே பயந்துகிட்டு அவநம்பிக்கையை உருவாக்கி கொள்ளாதே. என்ன மனசுல நினச்சிக்கிட்டு நீ எந்த முயற்சியை செஞ்சாலும் நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என் அப்பன் முருகன் என்னை காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கையோட நீ தொடர்ந்து முயற்சி மட்டும் செஞ்சினா போதும். உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உனக்கு கெடுதல் செஞ்சுக்கிட்டு இருக்க கெட்ட நவகிரகங்களில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகவே இந்த முருகன் உன்னை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். எந்த கர்ம வினையும் கிரகங்களும் உன்னை நெருங்காமல் உனக்கு துணையாக காவலாக பாதுகாப்பு கவசமாக இருந்து உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். யார் மூலமாக எவ்வளோ பெரிய கெடுதலும் கஷ்டமும் உன் வாழ்க்கையில வர தயாராக இருந்தாலும் அதை துரத்தி அடித்து உன்னை நல்லபடியாக நான் காப்பாற்றுவேன். என்னை வழிபடும் உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் கஷ்டங்களையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு நீ அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். ஒவ்வொரு நாளும் உன் அப்பன் முருகனின் வார்த்தையை தவறாமல் கேட்கும் என் செல்ல பிள்ளையான உனக்காகவே இப்போதே ஆசீர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் கொடுக்க போறேன். மனசுல எந்த சோர்வையும் வச்சுக்காம உத்வேகத்தோடு வைராகியத்தோட வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட தயாராகு. நீ நினைச்சது எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும்படியும் உன் தேவைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் நிறைவேறும்படியும் இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வெற்றி கொண்டு வாழ தயாராகு. என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும்.